ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியருக்கு தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும் இலவச நோட்டு புத்தகங்கள் வழங்கும் நிகழ்ச்சியை paramakudi சட்டமன்ற உறுப்பினர் திரு முருகேசன் அவர்கள் paramakudi சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜீவாநகரில் இயங்கி வரும் நகராட்சி பள்ளியில் மாணவ மாணவியருக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் paramakudi நகரமன்ற தலைவர் திரு சேது கருணாநிதி அவர்கள், நகர்மன்ற உறுப்பினர் திரு ஜீவரத்தினம் அவர்கள், மாவட்ட கல்வி அலுவலர் திரு சேதுராமன் அவர்கள், வட்டார கல்வி அலுவலர் திரு ஜோசப் அவர்கள், தலைமை ஆசிரியை ரூபி சாந்தகுமாரி அவர்கள் மற்றும் வார்டு செயலாளர் திரு சுப்பிரமணி அவர்கள், நகர்மன்ற உறுப்பினர் திரு சீனிவாசன் அவர்கள் மற்றும் ஆசிரிய பெருமக்கள் கலந்து கொண்டனர்.